ஏடிஎம் வாசலில் க்யூவில் போய் நின்று காற்று கடந்து அதுக்கப்புறம் நம்ம டேர்னுக்கு போயிட்டு பணம் எடுத்து சில நேரங்களில் கார்டை உள்ளே போடும்போது மிஷின் ஒர்க் ஆகாமல் போய், அது இல்லாமல் கார்டை உள்ளே போட்டு கடைசியில் இதில் காசு இல்லைன்னு காரி துப்பி மறுபடியும் கார்டை வெளியில் போட்டு இன்னொரு ஏடிஎம்மை போய் அலைஞ்சு அதில் 10வது ஆளாக போய் நின்று இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு பதிலாக தான் அவன் இந்த கியூஆர் ஸ்கேன் இருக்கு இல்லையா, இந்த GPAY, PhonePe, இந்த பேடிஎம், இன்னும் என்னென்ன ஆப் இருக்குது, பாரத் பே, இதையெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க ஈஸியாக ஆக்குறதுக்கு. எங்கே போய் நிற்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, எதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம எதுக்காக இதை இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சாங்களோ, அப்படி இன்ஸ்டால் பண்ண அத்தனை ஆப்பையும் நம்பி மொத்த இந்தியாவும் நேற்றைக்கு நடு தெருவில் நின்றுச்சு. நேற்றைக்கு எவெல்லாம் டீ கடையில் திக்கு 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 நின்றுக்கிட்டு இருந்தீங்க, பெட்ரோல் பம்பில் பக்கு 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 நின்றுக்கிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, இன்னும் ஒரு கூட்டம் இருக்குது, அது ஜாம்பியாகவே மாறி இருக்கும் டாஸ்மாக்கில். ஏன்னா அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி நேற்றைக்கு சாயங்காலம் 6 மணி இருக்கும். அப்போ சுற்ற ஆரம்பித்தது. எவ்வளவு பேரை சுத்தலில் விட்டது. நீங்கள் இவங்களை நம்பி வெளியில் போனவங்க எல்லாம் பணைய கைதியாக பிடிச்சி வச்சுருக்காங்க. பேமெண்ட் ஆகலை, காசு யாரையாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ. கூகுள் பே, PhonePe, Paytm, இன்னும் என்னென்ன வழியில் ஆப்பில் எல்லாம் பணத்தை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமோ மொத்தமாக எல்லா ஆப்பும் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்துச்சு. அதாவது no incoming no outgoing. அந்த பக்கம் ரிசீவ் பண்ணவும் முடியல, இந்த பக்கம் சென்ட் பண்ணவும் முடியலை. இது எல்லாமே அத்தியாவசியத்தை அவசர ஆத்திரத்துக்கு சார். பிரச்சனையே அங்கே தான் நிற்கிது. அதாவது இது ஒன்றும் பெரிய டிரான்சாக்ஷனுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவன் பேங்க் டு பேங்க் பண்ணிடுவான், நெஃப்ட்டு பண்ணிடுவான், வேறு என்னென்ன வழி இருக்கோ ஒயர் டிரான்ஸ்ஃபர் வாங்கல பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம டீ குடிக்க போகிறது இன்னும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. மற்றது எல்லாம் கூட ஓகே. ரீசன்ட் டைம்ஸில் நான் பார்த்தது, பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூமுக்கு பேடிஎம் வச்சுருக்கான் சார். ஸ்கேன் பண்ணி ஏன்டா கேட்டால், என்னால் 5 ரூபா சில்லறை கொடுத்து மாற முடியல, வரவன் போகிறவெல்லாம் 50 ரூபாய் நிட்டுறான், அதனால தான் நான் ஸ்கேனை வச்சுட்டேன், இப்போ எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த கியூஆர் ஸ்கேன் எல்லாம் பயங்கரமாக நமக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆயிடுச்சு. அதாவது அது வந்து நம்மளோட வாழ்வியலாகவே மாறிடுச்சுன்னு வைங்களேன். முன்னாடியெல்லாம் நமக்கு ஒன்று இல்லைன்னா இருக்க முடியாத மேலே, இப்போல்லாம் இது இல்லைன்னா என்னது ஸ்கேன் இல்லையா, என்னடா இப்படி சொல், ஹால்ஸ் இருக்குல்ல, ஹால்ஸை வாங்கிட்டு பேடிஎம் இருக்கான்னு கேட்குறான் சார்.
அப்படித்தான் இப்போ நிலமை அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. நம்மளாம் டிஜிட்டல் இந்தியா இல்லையா? ஆனது பிரச்சனை இல்லை, ஆக்குனதும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை வச்சு இப்போ நம்மளை வந்து பைத்தியக்கார மாதிரி தெரிய விடுறாங்க இல்லையா? ஒரு 10 ரூபாய்க்காக நம்மளை பிடிச்சி வச்சுருக்காங்க. நம்மளாலையும் நகர முடியாது. நம்ம நகர்ந்தால் அவன் அசிங்கமாக கேட்பான். யாருக்கு நம்ம பணம் அனுப்பணும்? டீ கடையில் தான் முக்கால்வாசி பேர் திணறினாங்கன்னு வைங்களேன். இப்போ நாங்கள் காசு இல்லை, எங்கள் அக்கௌண்ட்டில் காசு இல்லை அப்படின்னா அந்த காசுக்கு நமக்கு ஒரு காசை பிடிக்கிறாங்க இல்லை, ஃபைன் அமௌண்ட்டுன்னு சொல்லி, அதை பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல, பின் நம்பரை ராங்காக என்ட்ரு பண்ணிட்டேன், இதுக்கெல்லாம் காசு பிடிக்கிறாங்க சார், காசு பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த விஷயத்துக்கு நாடே ஸ்தம்பிச்சு போச்சு. இப்போ பிரச்சனை என்னென்னா, காசு போகிறதோ அந்த ஆப் இல்லாததோ இல்லை, நம்மளால் அந்த பல பேர் கையில் காசு இல்லாமல் தான் திரியிறாங்க. உண்மை அதுதான். அதாவது கையில் காசு இல்லாமல் திரியிறாங்க, பூரா ஃபோனை வச்சு பேடிஎம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. GPAY, PhonePe என்னென்ன இருக்கும். ஆனால் அப்படி ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு சில விஷயத்தை நம்பி இருக்கிறப்போ அந்த விஷயம் ஒழுங்காக இல்லைன்னா நாங்கள் என்ன? ஐயா தெரிஞ்ச டீ கடை, அதனால் நான் சொல்லிவிட்டு நான் தப்பிச்சுட்டு வந்துட்டேன். ஒருவேளை வெளியில் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு சொல்லி போயிட்டு டீ கடைக்காரனை கேட்டால் அந்த டீ கடைக்காரனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அவன் எப்படி என்னை நம்புவேன்? முதல்ல நான் அவன் இடத்துல வேறு யாராச்சும் இருந்தால், நானே இருந்தாலும் நான் எப்படி நம்புவேன்? அவன் போடுவானா, நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு போடுவானா என்ன? ஸோ இந்த மாதிரிலாம். ஆனால் அவங்களுக்கு இதில் அவங்க ரொம்ப ஈஸியாக தடை, சர்வர் ப்ராப்ளம், லொட்டு நீ என்ன இலவு வேணால் பண்ணிக்கடா, அதனால் அஃபெக்ட் ஆகிற அந்த சைஸ் ஆஃப் பாப்புலேஷனை பாருங்கள், எவ்வளோ பேர் ரோட்டில் நிற்கிறாங்க உங்களாலன்ட்டு. ஏடிஎம்க்கு போனால் பணம் இல்லை, டைம் ஆகும்னு சொல்லி தான் அவன் ஸ்கேனரே யூஸ் பண்ணுறான். இப்போ ஸ்கேனரை யூஸ் பண்ணுறவங்களாம் தெருவில் ஒட்டி இல்லை. நல்லா இருக்குது சார் உங்கள் டக்கு, சூப்பராக இருக்குது.